தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள் ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் ஆஹ் எரேமியா முப்பத்தி ரெண்டு இருபத்தி ஏழு. இதோ நான் மாம்சமான யாவருக்கும் தேவனாகிய கர்த்தர், என்னால செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுண்டோ அப்படின்னு சொல்லி பாருங்க. மாம்சமான யாவருக்கும் தேவனாக இருக்கிறாராம். நீங்க யாரெல்லாம் இந்த நிகழ்ச்சியை பாக்குறீங்களோ, இந்த வார்த்தையை கேட்கிறியோ கேட்கிறீங்களோ எல்லாருக்கும் ஆண்டவர் உங்களுக்கு தேவனாக இருக்கிறாரு. ஆனா கர்த்தர் வந்து உங்களுக்கு ஆண்டவராக இருக்காரு. அவரு உங்களை பார்த்து சொல்றாரு, ஆஹ் பாருங்க, தேவனாகிய கர்த்தர் என்னால செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுண்டோ அப்படிங்கிறாரு. ஆண்டவர் பார்த்து உங்களை பா பார்த்து கேட்கிறாரு, நீங்க எந்த விஷயத்துல வந்து இது எனக்கு நடக்குமோ, இது நடக்காதோ, இது என்னோட வாழ்க்கையில இது செய்ய முடியுமா, இதெல்லாம் எனக்கு ஒரு நடக்குமா அப்படின்னு கூட நீங்க நினைச்சிருக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, உங்களை பார்த்து சவால் விடுறாரு. அவரே சவால் விடும்பொழுது உங்களுக்கு என்ன, ஆண்டவர் வந்து உங்களை பார்த்து கேட்கிறாரு, என்னால செய்ய முடியாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ, இதோ நான் மாம்சமான யாவருக்கும் தேவனாகிய கர்த்தர், எல்லாருக்கும் நான் செய்வேன், விசுவாசிக்கிற எல்லாருக்கும் நான் செய்வேன். கர்த்தர் என்னால செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோன்னு சொன்னாக்க அப்ப அவரால செய்ய முடியாதது ஒன்றுமே இல்லை, எல்லாம் செய்வாரு. ஆண்டவர் உங்களை பார்த்து சவால் விடுவாரு விடுறாரு, நான் செய்வேன், நீ ஏன் கவலைப்படுறேன்னு ஆண்டவர் பார்த்து சொல்றாரு. அருமையான சகோதரன் சகோதரிகள் பாருங்க, ஒரு சம்பவம் நமக்கு தெரியும், நம்ம எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன், கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆஹ் வேத வசனத்துல சொல்லப்பட்டிருக்குது, பேதுரு வந்து மீன் பிடிக்க செய்ய போறாரு கடல்ல. ராத்திரி பூரா வந்து என்ன செய்யறாரு, பிரயாசப்படுறாரு, வலை போட்டுக்கிறாரு. அவர் வந்து மீன் பிடிக்கிறதுல ரொம்ப சிறந்த மனுஷன். அவருக்கு தெரியாம அவன் அவருக்கு தெரியாத ஒன்றுமே கிடையாது. மீன் வந்து பிடிக்கிறதுல அவருக்கு ரொம்ப ரொம்ப வந்து எல்லா அனுபவமும் அவருக்கு இருக்குது. ஆனா ராத்திரி பூரா வலை போட்டு ரொம்ப பிரயாசப்படுறாரு, ஒரு மீன் கூட அகப்படல. அப்ப அதிகாலை காலையில வந்து ஆண்டவர் வந்து அவ அவர்கிட்ட வந்து நின்னு சொல்றாரு, நீ வந்து வலது பக்கமா உன் வலைய போடு அப்படின்னு சொல்ல சொல்றாரு. சொன்ன உடனே சரி ஆண்டவரே உங்களுடைய வார்த்தையின்படி செய்யறேன்னு சொல்லி வலைய போடுறான். போட்ட உடனே வலை கிழிஞ்சு போகத்தக்கதாக மீன்கள் வந்து நிறைய ஆண்டவர் கொடுக்கிறாரு. வலை கிழிஞ்சு இழுக்க முடியல. பக்கத்துல போய்கிட்டு இருக்கிற படகுல போயிருக்கிற ஆளுகள்லாம் வந்து கூப்பிடுறாங்க, எங்களுக்கு வந்து உதவி செய்யுங்க, எங்களால இழுக்க முடியல அப்படின்னு சொல்லி. பாருங்க, ராத்திரி பூரா பிரயாசப்பட்டாரு, ஒரு மீன் கூட அகப்படல. ஆண்டவருடைய வார்த்தையின்படி கீழ்ப்படிஞ்சு செய்ய உடனே அவ்வளவு தூரம் அற்புதம் நடக்குது, அதிசயம் நடக்குது. அது போலதான் ஏசப்பா உங்களுக்கும் அற்புதங்களை அடையாளங்களை செய்வாரு. நான் ஒரு சாட்சி கூட உங்க மத்தியில சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். பாருங்க, ஒரு ஆண்டவரோட தேவனோட பிள்ளைகள் வந்து லாரியில வந்து லோடு ஏத்திக்கிட்டு போனவங்க வர்ற வழியில வந்து என்ன செய்தாங்க, லாரியில வந்து டீசல் முடிஞ்சு போயிருச்சு. முடிஞ்ச உடனே என்ன என்ன பண்றேன்னு தெரியல. நடுக்காடு கடை கடத்தல எங்கேயுமே கிடையாது. அங்கேயே முட்டி போட்டு ஆண்டவரே நாங்க என்ன பண்ணோம், அது ராத்திரி இருட்டுக்கு வருது, நான் என்ன பண்றது, இந்த இடத்துல எதுக்குமே கிடையாது அப்படின்னு சொல்லி முட்டி போட்டு ஜெபம் பண்ணாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சது கொஞ்சம் தூரம் இடத்துல வந்து ஒரு ஒரு தண்ணி கிடைக்கிற கிடைக்கிற ஒரு இடம் தெரிஞ்சிச்சுங்க. அங்க போயிட்டு பக்கெட் எடுத்து போயிட்டு ஒரு பக்கெட் தண்ணியை கொண்டு வந்து அதை ஜெபம் பண்ணி, ஆண்டவரே நாங்க இதை ஊத்துறோம், நாங்க விசுவாசிக்கிறோம், ஆஹ் எங்க இந்த வண்டி எப்படியாவது போறதுக்கு உதவி செய்யணும்னு சொன்ன உடனே ஜெபம் பண்ணிட்டு தண்ணியை கொண்டாதான் கொண்டா என்ன செய்யறாங்க, ஊத்தி ஊத்திட்டு வண்டி எடுத்தா வண்டி ஸ்டார்ட் ஆகி போய்கிட்டு இருக்குது பாருங்க. ரொம்ப அதிசயமான காரியம். இப்படி எல்லாம் வந்து ஆண்டவர் வந்து பெரிய பெரிய அதிசயங்களை செய்யற தேவன் உங்களை பார்த்து சொல்றாரு, என்னால கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ, நீ ஏன் கவலைப்படுறேங்கிறாரு. செய்வாரு. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். நான் உங்களுக்கு ஆட்சேபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. ஏசாப்பா அந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரை தனித்தனியா பேரு பேரா நீங்க தொட்டு ஆசீர்வதிங்க தகப்பனே. ஏசாப்பா ஒவ்வொருத்தருக்கும் இந்த நாள் அதிசயம் நடக்கட்டும் தகப்பனே. ஏசாப்பா உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. இந்த நாள் அப்பா பிறந்த நாளை சந்திக்கிற பிள்ளைங்களுக்கா பெரியவர்களுக்கா ஸ்தோத்திரம் ஐயா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே. ஏசாப்பா திருமண நாளை சந்திக்கிற குடும்பத்தினர்களுக்கா ஸ்தோத்திரம் ஐயா. எல்லாருக்கும் இந்த வருஷம் ஆசீர்வாதமா இருக்கு ஆண்டவரே, மன மகிழ்ச்சியா இருக்க உதவி செய்யுங்க ஐயா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி அப்பா.
ஆமென்.
படிக்கிற பிள்ளைங்களுக்கா ஸ்தோத்திரம், ஞானத்தை கொடுங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம்.
ஆமென்.
ஏசப்பா அவர்களை பலப்படுத்துங்க ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி அப்பா. விவசாயிகளுக்காக ஜெபிக்கிறோம், செய்யற விவசாயங்களை தேவன் ஆசீர்வதிங்க அப்பா. மீனவர்களுக்காக ஜெபிக்கிறோம், அவர்களுக்கு அற்புதம் செய்யுங்க, அவர்களையும் பலப்படுத்தி காத்துக்கொள்ளுங்க ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. அப்பா வியாதியோட கண்ணீரோட கவலையோட ஆண்டவரை மருத்துவமனைகளை எடுக்க இருக்கிற ஒவ்வொருத்தருக்காக ஜெபிக்கிறோம். தேவ தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. எல்லாரையும் தொட்டு ஒரு அற்புதங்களை செய்யுங்க, ஆசீர்வதிங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. உமக்கு ஸ்தோத்திரம். கடை வியாபாரிகளுக்கா சிறு சிறு வியாபாரங்களை செய்யறவர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா வாங்கின கடனை திரும்ப செலுத்த முடியாத அப்படி தவிக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். எல்லாருக்கும் இந்த நாள் ஒரு அதிசயங்களை செய்யுங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. அப்பா பரிசுத்தவங்களுக்கா ஆண்டவரே ஊழியக்காரங்களுக்காக ஜெபிக்கிறோம். தே- தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். அவர்களையும் அப்பா நீர் ஆசீர்வதி, உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து பயன்படுத்தும் காத்துக்கொள்ளுங்க ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி அப்பா. இவைகளெல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே.